ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஆடி திருநாள், ஆடி பெருக்கு, ஆடி 18 அந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம். நாங்களாம் தூரி நோம்பின்னு கூட சொல்லுவோம். தூரி நோம்பி நல்வாழ்த்துக்கள்ங்க. கொஞ்சம் சகோதரர்கள் நம்மளோட கோழி பண்ணையோடைய ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தாங்க இது. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் கோழி பண்ணையில் நம்ம எப்படி கோழி வளர்க்குறோம், நாங்கள் எந்த முறையில் வளர்க்குறோம், எந்த மாதிரி கறி பர்பஸ்க்காக வளர்த்துறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம வளர்த்தும் முறையை பற்றியும் பார்க்கலாங்க. நம்மளுடைய கோழி ஷெட், அதாவது அடை வைக்கிறதுக்கும் இளம் குஞ்சுகளை பராமரிக்கும் மட்டும்தாங்க இந்த இடம். இதுக்கு முன்னாடி வந்து மேலே வந்து பரண் மாதிரியும் அமைச்சிருந்தோம். உள்ளேயே எல்லா கோழியுமே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கோழிகள் ஒரே இடத்துல அணையும் போது ஓவர் ஹீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பரன்களை ஃபுல்லாக பிரிச்சிட்டோம். இப்போதைக்கு இந்த ஷெட்டு வந்து வெறும் இளம் குஞ்சுகளுக்கும் அதுக்கப்புறம் அடைய வைக்கிறதுக்கு, முட்டை வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி 3 பர்பஸ்க்காக நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். இதில் நம்ம அளவுகள் அப்படின்னு பார்த்தா 20க்கு 20 அப்படிங்கிற அளவுகளில் நம்மளோட பண்ணையோட அளவு அவ்வளோதாங்க இருக்குது. அதில் 4 பக்கமுமே சிமெண்ட்டு தூண்காலால் தான் நம்ம போட்டிருக்கோம். 15 அடின்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து தகர ஷீட்டு வந்து நம்ம செகண்ட் ஹேண்டில் தான் போட்டிருந்தோம். ஒரு நல்ல நிலமையில செகண்ட் ஹேண்டில் கிடச்சிது. அதுக்கப்புறம் பைப்புமே பார்த்திங்கன்னா கிடச்சிது. இதை வச்சு நம்ம பெயிண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டோம் பைப்புக்கு, மற்றபடிக்கு அதில் பெரிய செலவுகள் அப்படின்னு எதுவும் இல்லைங்க. கூண்டுகளுடைய மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 கூண்டுகள் இருக்குதுங்க. உள்ளே வந்து 17 கூண்டுகள், கீழே 12, மேலே 5 இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி 3, தெற்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒன்று, ஒரு ஒரு கூண்டுகள் இருக்குங்க. மீதியெல்லாம் கீழே இருக்கிற கூண்டுகள். அந்த உள்ளே ஆக்சஸ் பண்ண முடியாமல் ஒரு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 கார்னருமே வெளியில் கூண்டுகளாக அமைச்சிக்கிட்டோம். சொல்லப்போனால் உள்ளே இருக்கிற கூண்டுகளையும் தாண்டி வெளியில் இருக்கிற கூண்டு தான் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. உள்ளே இருக்கிறதாவது கோழி குஞ்சுகள்லாம் அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி அதை ஒரு மாதம் 45 நாள் கழித்து வெளியில் விட்டோம்னா வெளியில் போக மாட்டேங்குது. அதுவே ஆப்போசிட் சைடில் இருக்கிற கூண்டுகளில் இருக்கிற குஞ்சுகளெல்லாம் வெளியில் அதுவாக நீக்கி விட்டோம்னா வெளியில் போயிடுது. ஏன்னா வெளி உலகத்தை அது பார்த்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா. இதுகெல்லாம் உள்ளேயே இருக்கிறதுனால வெளி உலகம் தெரியாமல் போகவே மாட்டேங்குது. ஒரு 10-20 நாள் கஷ்டப்படுதுங்க. அதுக்கப்புறம் கூண்டுகளுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 4 தாங்க. எல்லா கூண்டுமே ஒரே அளவுகளில் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் லீப்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம வந்து மரக்கடையில் லீப்பர் எடுத்தோம். அந்த நட்டு போல்டு அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் கார்பெண்டர் வச்சு கதவுகளை நம்மளே செஞ்சுக்கிட்டோம். இதில் இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, நம்ம வெளியில் வந்து ஒரே ஒரு தாள் மட்டும் போடுற மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கு பதிலாக உள்ளேயும் ஒரு நாட் போகிற இந்த உள்ளே லாக் போகிற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கீழே அந்த 4க்கு 4 ஷெட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடப்பு கல் எடுத்திருந்தோம். 2, 2.5 இன்ச்சு சைஸில் கடப்பு கல் எடுத்துருக்குறோங்க. இந்த வெளியில் இருக்கிற கூண்டுகள் தான் வந்து நல்ல நல்லா ஈஸியாக இருக்குது. அதுவுமே மேல் கூண்டுகள் அவ்வளோவா எனக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை. அடை வைக்கிறக்கோ முட்டை வைக்கிறக்கும் கரெக்டாக இருக்குதுங்க. அதுவே இளம் குஞ்சுகளை அதில் விடுறதுக்கு வந்து கரெக்டாக இல்லை. அதிகபட்சம் கீழேயே இருந்துட்டால் தான் பெட்டராக இருக்கும். வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்குங்க.
இதில் மேலே எல்லாமே சுற்றிலையும் ரொம்ப செவுரு வச்சோ இல்லை வேறு ஏதாவது போட்டு மறைச்சிட்டோம், தகரம் வச்சு மறைச்சிட்டோம் அப்படின்னா காற்றோட்டம் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக மீன் வலையை மட்டும் கட்டியிருக்கோம். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு மட்டும்தான் கட்டியிருக்கோம். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஃப்யூச்சரில் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் காற்றோட்டத்துக்கு வெளியில் இருக்கிற கூண்டுகளுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த ஆக்சஸ் வைக்காம விட்டுட்டோம். ஜன்னல் மாதிரியான விஷயம் வந்து வெளியில் இருக்கிறதுக்கெல்லாம் அது நாங்கள் ஏமாந்துட்டோம். நீங்கள் கூண்டுகள் அமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் காற்று வெளியில் போகிறதுக்கு உண்டான ஆக்சஸ் ஏதாவது பண்ணணுங்க. இது இந்த மாதிரி வெளியிலேருந்து பூச்சி அந்த மாதிரி பூனை எந்த தொல்லையுமே இருக்காமல் இருக்கிறதுக்கு எல்லா இடத்துலையுமே எல்லா கூண்டுகளையுமே போட்டோம். வெளிப்பக்கம் பார்த்துருக்கிற கூண்டுகளுக்கு மட்டும் மறந்துட்டோங்க. அது எப்படி ஏமாந்தோம் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரையான் பிரச்சனைங்க. நம்ம லீப்பரில் போட்டோம் அப்படிங்கிறதுனால பெருசாக ஒரு 4-5,000 ரூபாய்க்குள்ளே தான் வந்து முன்ன பின்ன இருந்திருக்குமோ என்னமோ, நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா லீப்பர் போட்டதை விட ஆங்கில அந்த இரும்புல போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்ச நாள் லைஃப் வந்திருக்கும், கரையான் பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் திருப்பி அது செகண்ட் ஹேண்டாக யூஸ் கூட ஆயிருக்கும். இதை வந்து நம்ம இனி எதுவுமே பண்ண முடியாது, வேஸ்ட்டு தான் அந்த லீப்பரு. ரொம்ப கவனமாக வந்து லீப்பர்லாம் அப்பப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது கரையானுக்காக. அதுக்கப்புறம் மண்ணுமே பார்த்திங்கன்னா மாதத்தில் இல்லைங்க, ஒரு மாதத்துலேன்னு சொல்ல முடியாது, ஒரு 2-3 ஒரு பேட்சுக்கு ஒரு தடவை மண் கொட்டி மாற்றிடும் முடிஞ்ச வரைக்கும். இதோ அந்த கேப்பில் இருந்து தானுங்க, அந்த சேவல் படுத்திருக்கிற இடத்துல இருந்து தான் கீரி வந்து இந்த வழியாக இந்த சின்ன வலை இவ்வளவையும் தாண்டி இந்த பக்கம் வந்து இந்த கல்லுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த கேப்பில் தான் வந்து கோழி குஞ்சுகள் படுத்திருக்கோம். அந்த ஒரு 27 குஞ்சு ஒரே கோழியில் சுற்றிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு வெள்ளை கோழி குஞ்சை தான் வந்து அப்படியே அந்த இடத்துலையே படுத்திருந்து கடிச்சு சாப்பிட்ருச்சு. அதோ அந்த கார்னரில். நம்ம ஒரு 45 நாள் 50 நாள் ஆனதுக்கப்புறம் கோழி குஞ்சுகளை கொண்டு வந்து வெளியில் விட்டுறோம். வெளியில் விட்டாச்சு அப்படின்னா இந்த மாதிரி பரண் மேலே ஏறி மேலே போய்க்கிறதுக்காக தான் விட்டுருக்கோம். இதை வந்து நம்ம ஆல்ரெடி நீங்கள் முதல்ல இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். செம்பிளியாடு வளர்த்துறதுக்காக தான் இந்த ஷெட்டெல்லாம் போட்டிருந்தோம். இதில் வந்து மண், அந்த செம்பிளியாடு வந்து ஃபுல்லாக மண்ணெல்லாம் இது பண்ணி விட்டுருச்சு. இன்னுமே மண் வெளியில் எடுத்து போட்டிருக்கோம். ஃபுல்லாக கொத்தி விட்டு நிறவிட்டு புது மண் கொட்டி விட்டுறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கோழி ஷெட்டுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. கிட்டத்தட்ட எனக்கு 2 ரூபாய்க்கு பக்கமாக வந்திருக்குங்க. எனக்கு கரெக்டாக கணக்கு வந்து தெரியல, என்னென்ன பொருள் வந்து என்னென்ன செலவுகள் ஆச்சு அப்படிங்கிறது வந்து நான் கரெக்டாக கணக்கு போட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். இருந்தாலும் கடைசியாக ஒரு சில விஷயங்கள் அது எனக்கு வெறுத்து போயிடுதுங்க. கணக்கு போட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அது பெருசாக வெறுப்பாகி போயிடுது. இந்த 27 குஞ்சுகளில் இப்போ ஒரு 15 to 20 குஞ்சுகள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கீரினால் ஒரு 2-3 குஞ்சு இந்த செம்மி இந்த வெள்ளையெல்லாம் செத்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் 1-2 செத்து போயிடுச்சு. நாய் 2-3 பிடிச்சிருச்சு. இப்போதைக்கு இதில் ஒரு 20 தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கோழி குஞ்சுகளை 100% இப்போதைக்கு கறி பர்பஸ்க்காக மட்டும்தாங்க வளர்த்திட்ருக்குறோம்.
இன்னும் வந்து இந்த சிக்ஸு சேல் பண்ணுறதோ இல்லை அதை வந்து 4 மாதம் 3 மாதத்து கோழி குஞ்சுகளோ இல்லை கன்னி விடை அந்த மாதிரி எதுவுமே விற்பனை எதுவும் பண்ணுறது இல்லைங்க. இன்குபேட்டர் அப்படிங்கிறத ஒரு 20-30% பயன்படுத்துகிறோம். எல்லா நேரத்துலையுமே பயன்படுத்துறதில்ல. ஒரு 4-5 கோழி அடை விழுந்துருச்சு அப்படின்னா 1-2 கோழி வந்து படுக்காது. அதனோட முட்டைகளை 1ஓ 2ஓ மட்டும் கோழிக்கிட்ட வச்சுட்டு மீதி இருக்கிற முட்டைகளை கொண்டு வந்து இன்குபேட்டரில் வச்சுருவோம். குஞ்சுகள் பொரிச்சதுக்கப்புறம் வந்து நைட்டில் கொண்டு போய் விட்டுருவோம். பகலில் விட்டால் சேர்த்திக்குமோ சேர்த்திக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு பகலில் விட்டுருவோம். இந்த முறை நம்ம இன்குபேட்டரில் 19 நாள்லேயே ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரில் வந்து கோழி குஞ்சுகள் பொரிச்சிருச்சு. அது என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. இது இருந்தாலுமே அதனோட பொரிப்பு திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 தான் பொரிச்சிருக்கு. இந்த கோழி குஞ்சு ஏனோ இன்னுமே உயிர் இருக்குது, ஆனால் எப்படி பொழைக்குமா என்னங்கிறது தெரியலிங்க. 37 முட்டையில் 15 முட்டை தான் பொரிச்சிருக்கு. என்னாச்சு அப்படின்னு தெரியலைங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இளம் குஞ்சுகள் விற்கிறக்குண்டான யோசனை போயிட்டுருக்குதுங்க. அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம பண்ணையிலேருந்து கோழி குஞ்சுகளாகவோ இல்லை இளம் கோழிகளாகவோ வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கொழுந்தார் அவங்க நாங்கள் கோழி வளர்த்துறோன்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து போட்ட ஒரு பண்ணையுடைய அமைப்பு நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம கோழி பண்ணையோடைய அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க.